திருமண வாழ்க்கை, குழந்தைகளுடைய நலன், பெரும் தனம், பெரிய தொழில், முதலீடுகள், பார்ட்னர், பங்குதாரர்களால் ஏமாற்றம், மன அழுத்தம். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, மன அழுத்தம் எப்படி வரும்னா, ஏமாற்றப்படுவதால், ஏமாந்ததுனால வரக்கூடிய மன அழுத்தம். நல்லவன் நினைச்சேங்க, எப்பயுமே நான் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பேன், கவனமாக இருப்பேன். துலா ராசி ஒரு சமநிலையோடு பார்க்கக்கூடிய ஒரு ராசி, எதிரியாக இருந்தாலும் நட்பு பாராட்டக்கூடிய ஒரு ராசி, பிரச்சனைகளுக்கு வருபவர்களை கூட சமாளித்து அதை சரிப்படுத்தக்கூடிய ஒரு ராசி. அப்படிப்பட்ட ராசிக்கு கூட கூட்டாளிகளால் மன அழுத்தங்கள். ஏன்னா தொழில் ஸ்தானத்தில் உச்சம், பாதகாதிபதி போய் தொழில் ஸ்தானத்தில் உச்சம், ரோகாதிபதி போய் தொழில் ஸ்தானத்தில் உச்சம், மூன்று கூடிய முயற்சி ஸ்தானாதிபதி போய் தொழில் ஸ்தானத்தில் உச்சம், ஏழு கூடிய பார்ட்னர் குடும்ப கலத்திர ஸ்தானாதிபதியே ரெண்டு கூடிய செவ்வாயாக வந்து அந்த இரண்டாம் இடத்ததிபதி செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகம் துலா ராசிக்கு நாலில் சுகஸ்தானத்தில் உச்சம், 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தில் நீச்சம். அப்ப சுகஸ்தானத்தில் பவர்ஃபுல்லாக இருந்து தொழில் ஸ்தானத்தில் சில நேரங்களில் நீச்சம் என்ற நிலையை துலாம் ராசிக்காரர்கள் அடைவதனால 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரனை இவர்களுடைய ராசி மேல வந்து உட்கார்றதுனால இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் குழப்பங்கள், தொழில் செய்யும் இடத்தில் குழப்பங்கள், தொழிலை தேர்வு செய்வதில் குழப்பங்கள், தொழிலில் இடம் மாற்றம் ஆக வேண்டும் என்ற குழப்பங்கள், இடம் மாற்றது ஆனதுக்கப்புறம் அங்கே வந்து நிலையாக இருக்க முடியாத ஒரு குழப்பங்கள். அந்த சமநிலை வயதில் வந்து இவர்களுக்கு அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் விசாகத்தில் பிறந்திருப்பாங்க, சித்திரையில் பிறந்திருப்பாங்க, சுவாதியில் பிறந்திருப்பாங்க. விசாகத்தில் பிறந்திருந்தால் குரு சனி புதன் வரும், சித்திரையில் பிறந்திருந்தால் செவ்வாய் ராகு குரு சனி வரும், சுவாதியில் பிறந்திருந்தால் ராகு குரு சனி புதன் வரும். அப்போ இந்த இடைப்பட்ட காலங்களில் வரக்கூடிய சனி புதனால் பெரிய மன அழுத்தத்திற்கு துளாராசிக்காரர்கள் ஆளாகிறார்கள். அது தசாபலனை சரி பண்ணி அதுக்குரிய வழிபாடுகளை நீங்கள் செய்தீங்கன்னா மன அழுத்தத்திலிருந்து நிச்சயமாக துளாராசிக்காரர்கள் விடுதலை பெறலாம்.